வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2026ஆம் ஆண்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பதில் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். 2025 ஜனவரி மாதத்தில் குறித்த காலப்பகுதியில் சுமார் 4970 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருந்ததாகவும் இந்த வருடம் இதே காலப்பகுதியில் 6521 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு மாவட்டத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கொழும்பில் 1627 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் உட்பட முழு அரச சேவைக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான அடிப்படை வேதன உயர்வை வழங்குவதற்காக அரசாங்கத்திற்கு மேலதிகமாக 220 பில்லியன் ரூபாய் செலவாகியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் 2027ஆம் ஆண்டில் அரச பணியாளர்களுக்கான வேதனத்திற்காக 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த மாதம் மருத்துவர்கள் உட்பட நாட்டின் அரச பணியாளர்களுக்கு அடிப்படை வேதன உயர்வை வழங்கியுள்ளது. அந்த அடிப்படை வேதன உயர்வுக்காக மாத்திரமே இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகி இருக்கின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் 110 பில்லியன் ரூபாய் செலவானதுடனும் இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகிறது. 2027ஆம் ஆண்டில் 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதுடனும் இது இந்த வேதன உயர்வுக்காக மாத்திரமே செலவிடப்பட உள்ளதாகவும் அமைச்சரவையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதிகரிக்கப்பட்ட அடிப்படை வேதனத்திற்கு ஏற்ப மேலதிக நேர கொடுப்பனவுகள், மேலதிக கொடுப்பனவுகள், விடுமுறை நாள் கொடுப்பனவுகள் அதிகரிக்கும். நாட்டின் பொருளாதார நிலைக்கு ஏற்ப இவற்றை செய்ய முடியும் என்றும் அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் நாட்டை நாசமாக்கிய கள்வர்கள் கூட்டம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு இடமளிக்க கூடாது. அதற்குரிய அனைத்து வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசை வீழ்த்துவதற்கு எதிரணிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பணியாற்றி வருகின்றன. சில எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்து பயணிக்கவும் உள்ளன என்று தெரிய வருகின்றது. இவ்வாறான நிலையிலேயே கள்வர்களின் கூட்டம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற அனுமதிக்கப் போவதில்லை என்றும் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போதுள்ள எதிரணிகளின் கூட்டணியானது கள்வர்களின் ஒன்றிணைவாகும். அதனால் தான் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தால் மற்றவர்கள் கொதிக்கின்றனர். பழைய அரசியலை முன்னெடுப்பதற்கு எதிரணிகள் முற்படுகின்றன. இதற்கு மக்கள் இடமளிக்க கூடாது. மக்களுக்காக அல்லாமல் தமக்காகவே அந்த தரப்புகள் அரசியல் நடத்துகின்றன என்று தெரிவித்தார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா. தற்போது பெரும் பேசும் பொருளாகியுள்ள அரசால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள ஹிவுல் ஓயா திட்டத்தை நிறுத்த கோரி வவுனியா மாவட்ட பொது அமைப்புகளுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் இணைந்து வவுனியாவில் கலந்துரையாடலில் ஈடுபட்டன. வவுனியா குறும்பன்காட்டில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட அலுவலகமான தாயகத்தில் மேற்படி கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இத்திட்டத்தினால் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பாக கலந்து கொண்டவர்களுக்கு விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் ஆபத்துக்களை இல்லாது ஒழிப்பதற்கான நடவடிக்கையாக எதிர்வரும் 30ஆம் தேதி வவுனியா வடக்கின் நெடுங்கணி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள கவன ஈர்ப்பு போராட்டம் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கூட்டத்தில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாவதற்கு கால அவகாசம் கோரியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சிறிலிய எனும் பெயரில் நடத்தி செல்லப்பட்ட வங்கி கணக்கில் இடம்பெற்றுள்ளது என கூறப்படும் நிதி முறைகேடு தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காகவே சிராந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் தனிப்பட்ட காரணங்களால் தன்னால் முன்னிலையாக முடியாது எனவும் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு சிராந்தி ராஜபக்ச தெரியப்படுத்தியுள்ளார். அத்துடன் 2 வாரங்கள் கால அவகாசமும் அவர் கோரியுள்ளார்.
வெளிநாடுகளில் இருக்கும் பல முக்கிய குற்றவாளிகள் தாம் சரணடைய தயாராக இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். இலங்கையில் திட்டமிட்ட குற்றக்குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் அதிரடி நடவடிக்கைகளால் சர்வதேச ரீதியில் தலைமறைவாகியுள்ள குற்றவாளிகள் கடும் நெருக்கடியை சந்தித்துள்ளன. இதன் விளைவாக வெளிநாடுகளில் இருக்கும் பல முக்கிய குற்றவாளிகள் தாம் சரணடைய தயாராக இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இந்த முக்கிய தகவலை வெளியிட்டார். அரசாங்கம் சர்வதேச அளவில் சிவப்பு அறிவித்தல் வழிமுறைகளை தீவிரப்படுத்தியுள்ளதனால் இனி தப்பிச் செல்ல முடியாது என்பதை உணர்ந்து குற்றவாளிகள் இந்த முடிவை எடுத்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் அரசியல் செல்வாக்கின் மூலம் இந்த குற்ற பின்னணிகள் பாதுகாக்கப்பட்டன. ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அத்தகைய பாதுகாப்புகள் நீக்கப்பட்டுள்ளதால் காவல்துறையினர் தடையின்றி மேல்மட்ட தலைவர்களை குறிவைத்து செயல்படுகின்றன. நாடு தழுவிய ரீதியில் தேசிய கொள்கை குழு முதல் கிராமிய மட்டத்திலான பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் வரை அனைத்தும் முழுமையாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இவை இனி நேரடி அமலாக்கல் நடவடிக்கையில் ஈடுபடும். போதைப்பொருள் விநியோக சங்கிலியின் அடிமட்டத்தை மட்டும் தாக்காமல் வெளிநாடுகளிலிருந்து அதனை இயக்கும் உச்சக்கட்ட தலைவர்களை இலக்கு வைத்து சர்வதேச ஒத்துழைப்புடன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் 77வது குடியரசு தினத்தை சிறப்பிக்கும் வகையில் கசகஸ்தான் நாட்டு பிரஜைகள் இந்தியா வருவதற்கு 30 நாட்கள் இலவச விசா வழங்கப்படும் என இந்திய தூதுவர் அறிவித்துள்ளார். சுற்றுலா, மருத்துவம் உள்ளிட்ட குறுகிய கால தேவைகளுக்காக இந்தியா வருவோரை ஊக்குவிக்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு குறித்த திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்திய தூதுவரகத்தில் நேரிலோ அல்லது நிகழ்நிலை மூலமாகவோ விண்ணப்பித்து இந்த விசாவினை பெற்றுக் கொள்ளலாம். இந்தியாவின் இந்த அறிவிப்பால் கசகஸ்தான் நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். தொடர்ந்தும் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் 2011ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு சாதிய மதவாத அரசியல் கட்சிகளோடு கூட்டணியும் வைக்க மாட்டோம். அந்த கட்சிகள் இருக்கும் கூட்டணியிலும் நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம் என உறுதிபட தெரிவித்துள்ளோம். அந்த முடிவில் தான் தொடர்கின்றோம். திமுக கூட்டணியில் எந்த கட்சிகள் இடம்பெற வேண்டும் என்பதை திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். திமுக கூட்டணியில் ஒரு கட்சியை சேர்ப்பதற்கும் வேண்டாமென மறுப்பதற்கும் விசிகாவுக்கு அதிகாரமும் உரிமையும் இல்லை. நாங்கள் முடிவில் உறுதியோடு இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி இன்னமும் சில வாரங்களில் அறிவிக்கப்பட இருக்கிறது. இதன் காரணமாக அரசியல் கட்சியினர் தீவிரமாக இயங்கி வருகின்றனர். திமுக தலைமையிலான கூட்டணியும் அதிமுக தலைமையிலான கூட்டணியும் பிரதான போட்டியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட இருக்கும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கணிசமான தாக்கத்தை தேர்தல் முடிவில் ஏற்படுத்தும் என அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கின்றது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கட்சியை ஆரம்பித்த விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டி எனவும் அதுதான் இலக்கு எனவும் அறிவித்தார். அதன்படி 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அக்கட்சி தீவிரமாக தயாராகி வருகிறது. கடந்த 25ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில் அக்கட்சியின் மாநில மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறவுள்ள எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன்றைய தினம் மாலை 4 மணியளவில் சென்னை ராஜப்பேட்டை YMCA Chandra convention சென்டரில் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார குழு உறுப்பினர்கள் மற்றும் சென்னை மாவட்ட கழக செயலாளர்கள் கலந்து கொள்ளும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூரில் பிரபல ரவுடி ஒருவரை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றுள்ளனர். போலீஸ் காவலில் இருந்த ரவுடி வெள்ளைக்காளியை கொலை செய்ய முயன்ற சம்பவத்தின் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்துள்ளது. திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த இரு அரசியல் பிரமுகர்களுக்கு இடையே ஏற்பட்ட முன் விரோதத்தில் பழிக்கு பழியாக 21 கொலைகள் நடந்திருப்பது உண்மையா? போலீஸ் என்கவுண்டரின் பின்னணி என்ன? மதுரையைச் சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளி இவர் மீது 9 கொலை வழக்குகளும் 8 கொலை முயற்சி வழக்குகள் என 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் வெள்ளைக்காளியை வழக்கு ஒன்றில் ஆயர்படுத்த புதுக்கோட்டை நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவரை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்னைக்கு அழைத்து செல்லும் வழியில் கடந்த 24ஆம் தேதி பெரும் சம்பவம் ஒன்று நடந்தது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் திருமாந்துறை டோல்கேட் அருகே வண்டியை நிறுத்திய போலீசார் அங்கிருந்த உணவகத்தில் உணவருந்தின. உணவகத்தின் வெளியே போலீஸ் காவலில் நின்று கொண்டிருந்தன. அப்போது திடீரென்று இரு கார்களில் வந்த கும்பல் உணவகத்தின் மீது அடுத்தடுத்து 6 நாட்டு வெடிகுண்டுகளை வீசியது. தொடர்ந்தும் அவர்கள் வைத்திருந்த அரிவாளை எடுத்து வெள்ளைக்காளியை வெட்டுவதற்கு முயற்சி செய்துள்ளனர். உடனடியாக அலர்ட்டான SI Ramachandran மர்ம நபர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்த அவர்கள் மின்னல் வேகத்தில் அங்கிருந்து கார்களில் தப்பி சென்றனர். வெடிகுண்டு வீசியதில் ரவுடி வெள்ளைக்காளிக்கும் பாதுகாப்பாக வந்த போலீஸ்காரர் மருதபாண்டி பலத்த காயமடைந்தார். இச்சம்பவத்தில் போலீசாரின் பாதுகாப்பால் வெள்ளைக்காளி உயிருடன் காப்பாற்றப்பட்டார். இந்த நிலையில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தி தப்பிச் சென்றவர்களை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. பெரம்பலூர் திருமாந்துறையிலிருந்து கடலூர் மாவட்டம் ஓரத்தூர் வழியாக காரில் சீறி பாய்ந்த கும்பலை போலீசார் பின்தொடர்ந்து சென்றனர். ஓரத்தூர் சுங்கச்சாவடியில் நிற்காமல் சென்ற கார் தடுப்புகளை மோதிவிட்டு மின்னல் வேகத்தில் சென்றது. கடலூர் மாவட்டம் முழுக்க அலர்ட் விடுக்கப்பட்டு ஒட்டுமொத்த போலீசாரும் களத்தில் இறங்கி தேடுதல் வேட்டை நடத்தின. இதில் பிரபல ரவுடி அழகுராயா, அவரது கூட்டாளிகள் நிர்மல்குமார், பாண்டி, முனீஸ்வரன், கார்த்தி, அலெக்ஸ் பாண்டியன், அரவிந்த், வினோத் என 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரபல ரவுடி அழகுராஜா தலைமையில் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்திருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. வெள்ளைக்காலியை கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் நாட்டு வெடிகுண்டுகளை வனப்பகுதியில் பதுக்கி வைத்திருப்பதாக அழகுராயா தெரிவித்துள்ளார். ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காக போலீசார் அவரை அந்த பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளனர். திடீரென போலீஸ் வாகனத்தின் மீது நாட்டு வெடிகுண்டு ஒன்றை வீசிய அழகுராயா தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் SI Shankar என்பவரை வெட்டிவிட்டு தப்பியோட முயன்றுள்ளார். அப்போது மங்களமேடு காவல் ஆய்வாளர் நந்தகுமார் துப்பாக்கியால் சுட்டதில் தலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே அழகுராயா உயிரிழந்தார். அவரது உடலை மீட்ட போலீசார் பெரம்பலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த SI சங்கரும் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தினால் பெரம்பலூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திருச்சி மத்திய மண்டல IG Balakrishnan, Perambalur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனிதா ஆகியோர் சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை நடத்தியுள்ளனர். திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த இரு தனிப்பட்ட நபர்களின் முன்பகையால் இதுவரையில் 21 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.